இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என் அன்பின் வாழ்த்துக்கள். அப்போஸ்தலர் 7வது அதிகாரம் 10வது வசனம். தேவனோ அவனுடனே கூட இருந்து எல்லா உபத்திரவங்களினின்றும் அவனை விடுவித்து எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனின் சமூகத்திலே அவனுக்கு கிருபையும் ஞானத்தையும் அருளினார். அந்த ராஜா அவனை எகிப்து தேசத்திற்கும் தன் வீட்டு அனைத்திற்கும் அதிகாரியாக ஏற்படுத்தினார். தேவனோ அவனோடு கூட இருந்து, யாரை பற்றி சொல்லியிருக்கு அப்படின்னா யோசேப்பை பற்றி சொல்லியிருக்கு. யோசேப்பு என்ன செய்கிறான் அப்படின்னா சகோதரனால் குழியில் தூக்கி போடப்படுறான், திரும்ப எகிப்துக்கு கொண்டு போகப்படுறான். எல்லா சூழ்நிலையிலையும் யோசேப்போடு யார் இருக்கிறா அப்படின்னா ஏசப்பா இருக்கிறாங்க. முதல்ல இதை கேட்டுக்கொண்டு இருக்கிறவங்களை பார்த்து ஏசப்பா சொல்கிறாங்க, எந்த பிரச்சனையும் எந்த சூழ்நிலையிலையும் எல்லா சூழ்நிலையும் ஏசப்பா அவங்க கூட இருக்கிறாங்க. ஏசப்பா ஒரு மனுஷன் கூட இருந்தால் முதல்ல என்ன செய்வாங்க அப்படின்னா விடுவிப்பாங்க. எந்த உபத்திரவத்திலையும் எல்லா உபத்திரவத்திலையும் நின்று அவனை என்ன செஞ்சாங்க? விடுவித்தாங்க. யோசேப்பை விடுவித்தது போல எல்லா எந்தெந்த பிரச்சனை வந்தாலும் அதுல இருந்து ஏசப்பா அவங்களை என்ன செய்வாங்க? முதல்ல விடுவிப்பாங்க. ரெண்டாவது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவருடைய சமூகத்தில் அவங்களுக்கு கிருபையும் ஞானத்தையும் தருவாங்க. ஒரு மனுஷன்கிட்ட கிருபையும் ஞானமும் இருந்துச்சுன்னா அதே மாதிரி ஒரு கிஃப்ட் வேற எதுவுமே இல்லை. அந்த ஏசப்பா உங்க கூட இருக்கும்போது கிருபை வரும், ஞானத்தை ஏசப்பா தருவாங்க. மூன்றாவது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களை உயர்ந்த இடத்துல ஏசப்பா வைப்பாங்க. ஏசப்பா உங்க கூட இருக்கிறாங்க. சந்தோஷமா இருங்க. God bless you. Amen.